வணக்கம் நேர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனலில் தொடர்ந்து நாயன்மார்களை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி எந்த நாயன்மாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா விறன்மிண்ட நாயனார். இவரை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி கேரள மாநிலமாக உள்ள பகுதியெல்லாம் முன்னாடி சேர நாடுன்னு சொல்லப்பட்டுச்சு. பரசுராமர் செய்த தவப்பயனால் கடல்ல இருந்து எழுந்த பகுதி அதுன்னு புராணம் சொல்லுது. அந்த பகுதியில் அமைந்துள்ள செங்குன்றூரில் உழவு தொழில் புரியும் வேளாளர் குடும்பத்தில் பிறந்தவர் தான் விறன்மிண்ட நாயனார். அவர் சிவனடி பற்றும் சிவனடியார்கள் மேலே மிகுந்த அன்பும் கொண்டவர். ஏராளமான புண்ணிய சேஷத்திரங்களுக்கு யாத்திரை போய் வழிபடும் வழக்கம் அவருக்கு உண்டு. ஒரு முறை அவர் சோழ நாட்டில் உள்ள திருவாரூருக்கு போனார். அங்கேயே அவர் சில காலம் தங்கி திருவாரூர் தியாகேச பெருமானை வழிபட்டு வந்தார். கோயிலில் ஒரு நாள் சுந்தரமூர்த்தி நாயனான்றவர் தேவாசிரிய மண்டபத்தில் உட்கார்ந்திருந்த சிவனடியார்களை வணங்காம ஒதுங்கி போறதை பார்த்தாரு விறன்மிண்ட நாயனார். பார்த்ததுமே அவருக்கு கோபம் வந்துருச்சு. சிவனடியார்களை வணங்காத இவனும் இவனுக்காக தூது நடந்த சிவனும் இருவருமே சிவனடியார் திருக்கூட்டத்துக்கு புறம்பானவங்க அப்படின்னாரு. இதை கேட்டதுமே சுந்தரர் திகைச்சு போனார். சிவனடியார்கள் மீது விறன்மிண்ட நாயனார் கொண்டிருந்த அபாரமான பக்தி கண்டு வியந்தாரு. பிறகு அவரு தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு தொடங்குற திருத்தொண்ட தொகையை பாடினாரு. அதனால மனம் குளிர்ந்த நாயனார் இனிமே இவரும் அந்த சிவனடியார் திருக்கூட்டமே அப்படின்னாரு. இப்படி சிவனடியார்களோட பெருமையை பரப்பிக்கிட்டு அரிய தொண்டு புரிந்து வந்த விறன்மிண்ட நாயனாரை சிவபெருமான் தன்னோட கணங்களுக்கு தலைமை ஏற்கும்படி கூறி தமது கணநாயகராக்கி கொண்டாரு. திருவாரூர் தல வரலாறுன்ற நூலில் விறன்மிண்ட நாயனார் தொடர்பான நிகழ்ச்சி ஒன்று ரொம்பவும் சுவையானது. அதில் சிலது பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். சுந்தரர் அடியார் திருக்கூட்டத்தில் சேரத்தக்கவர் அல்லர் அப்படின்னு விறன்மிண்ட நாயனார் சொன்னார் இல்லையா? அதுக்கு பிறகு தியாகேச பெருமான் அந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு காட்சி தந்ததை கேட்டதும் ரொம்ப கோபம் கொண்ட விறன்மிண்ட நாயனார், இனி திருவாரூர் மண்ணை மிதியேன், திருவாரூர் மண்ணை மிதிப்பவர்களோட காலை வெட்டுவேன் அப்படின்னு சபதம் செஞ்சுட்டு திருவாரூருக்கு வெளியில ஒரு பந்தல் போட்டு அங்கு தன் மனைவியாரோடு தங்கி சிவனடியார்களை உபசரிச்சுட்டு வந்தார். நாயனாரோட சபதத்தை சோதிக்க திருவுளம் கொண்ட சிவபெருமான் சிவனடியார் போல பந்தல்ல போய் நான் திருவாரூர்காரன் அப்படின்னு சொன்னார். உடனே விறன்மிண்ட நாயனார் வாளை எடுத்து சிவனடியாரோட காலை வெட்ட பாஞ்சு வந்தார். சிவனடியார் ஓடினார், நாயனார் துரத்தினார். திருவாரூர் எல்லை வந்துச்சு. தாண்டி உள்ள போன சிவனடியார் சொன்னாரு, வந்தோம் இப்பால். தாம் தோல்வியுற்றதை உணர்ந்த நாயனார் சட்டென தன்னோட கால்களையே வெட்டிக்கிட்டாரு. அந்த கணமே சிவனடியார் சிவபெருமானாகி நாயனாருக்கு அருட்காட்சி தந்து அவர் ஆட்கொண்டு அருள் செய்தார். நன்றி, வணக்கம்.